ஒரு நிறைய நாள் ஒரு ஆசை ஒன்று இருக்குது. அந்த ஆசையை வந்து இன்றைக்கு நிறைவேற்ற போறோம். அதாவது வந்து ஒரு எங்களுக்கு வந்து நல்ல நெருங்கிய உறவு வந்து இப்ப அந்த கிஃப்டை வந்து என்னட்ட தந்து இந்த கிஃப்டை வந்து நீங்க சுக்குக்கு கொடுக்கணும். என்னடா
நல்லவன் சாகதும் கெட்டவன் வாழ்வதும் நம்ம கையில இல்ல. உசுரே நீதானே நீதானே கடலாவும் ஊரே காண. ம் நான் பாக்குறேன்.
சர்ப்ரைஸ்.
சர்ப்ரைஸ் இல்லைங்க, சர்ப்ரைஸ். சரி ஓகே, எடுத்து பார்ப்போம். சு
ஒரு சிரிப்போட நிற்கிறான் பேரமா தூக்கி கொண்டு.
எந்த கடவுள் இதெல்லாம் நாங்கள் படங்கள்லாம் பார்த்து நாங்க.
சாடா குனிஞ்சோண்டு.
அனைவருக்கும் வணக்கம். நான் நானும் இன்னைக்கு வீடியோல நான் தனியாக தான் வந்து வீடியோ தொடங்கி கொண்டிருக்கேன்னு பார்த்தாங்கன்னா உங்களுக்கு எல்லாம் தெரியும், வசந்த் வந்து கொழும்பு போயிட்டு. அப்ப நான் தான் இன்னைக்கு இந்த வீடியோ வந்து எடுக்க போறேன். அதாவது இன்னைக்கு எங்க வந்து நிக்கிறோம்னு பாத்தீங்கன்னா, நாங்க வந்து சுக்கு விட்ட தான் வந்து நிக்கிறோம். அதாவது வந்து ஏன் சுக்கு விட்ட வந்தேன்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு சுக்கு குட்டிக்கு பிறந்த நாள் என்ன. அப்ப சுக்கு குட்டிக்கு பிறந்த நாள். அப்ப சுக்கு குட்டிக்கு வந்து இன்னைக்கு வந்து நாங்கள் ஒன்றும் பெருசா கேக் வெட்டி ஒன்றும் கொண்டாடவில்லை. ஏன்னு பாத்தீங்கன்னா எங்களோட அத்தை வந்து மோசமானது எல்லாருக்குமே தெரியும். அப்ப அந்த முறையில வந்து இந்த இந்த முறை சுக்கு குட்டிக்கு வந்து பிறந்த நாள் ஒன்றும் பெருசா கேக் வட்டி அப்படி ஒன்றும் கொண்டாடல. அப்ப சுக்குக்கு ஒரு நிறைய நாள் ஒரு ஆசை ஒன்று இருக்குது. அந்த ஆசையை வந்து இன்றைக்கு நிறைவேற்ற போறோம். அதாவது வந்து ஒரு எங்களுக்கு வந்து நல்ல நெருங்கிய உறவு வந்து இப்ப அந்த கிஃப்டை வந்து என்னட்ட தந்து இந்த கிஃப்டை வந்து நீங்க சுக்குக்கு கொடுக்கணும். ஏன்னாடா சுக்குக்கு வந்து இந்த கிஃப்ட் வந்து நிறைய நாள் ஆசைப்பட்டு கொண்டிருந்தவராம். அப்ப இந்த கிஃப்டை வந்து நிறைய சோந்து குட்டியாக்கள் சுமனாக்கள் எல்லாம் கேட்கும்போது உனக்கு வாங்கி தரலாம், அதுவும் எல்லாம் இந்த விலைக்கெல்லாம் வாங்கலாம், அப்படி இப்படி ஒன்றெல்லாம் சொல்லி சொல்லி கொஞ்சம் இதுன்னு சொல்லி இருக்கிறாங்களாம். அப்ப அவர் மனம் வந்து நோகப்பட்டுட்டு தான் அந்த நோகப்பட்ட மனசை வந்து என்னட்ட தந்திருக்கு. நம்ம அந்த வீடியோல வந்து இவனுக்கு கொடுத்து இவற்ற முகம் எப்படி இருக்குன்றதுக்கு நாங்க வீடியோல பார்க்கணும். அவருக்கு சுக்குக்கு அந்த கிஃப்டை கொடுக்க சுக்கு நம்ம அம்மா எப்படி இருக்குன்ற பாக்குறாக்காக இன்றைக்கு அந்த சுக்கு குட்டியை வந்து அன்போட மேலே கலைக்கிறோம். பாக்க செல்ல குட்டி, செல்லக்குட்டி எப்படி இருக்கிறீங்க?
நல்லா இருக்கிறேன்.
ஆஹ் நிறைய நாள் பிறகு வந்து சுக்குவை நீங்க வீடியோல பார்த்துருக்கிறீங்க. நிறைய பேர் கேட்டு நீங்க எங்க சுக்குவை காட்டல காட்டலேன்னு. அப்புறம் எல்லாருக்கும் ஒரு ஹாய் சொல்லி விடு.
ஹாய்.
ஓகே, இன்னைக்கு வந்து சுக்குக்கே தெரியாது அந்த கிஃப்டை. இப்ப வந்து இதுல வந்தா நாங்களும் ஓப்பன் பண்ணி பார்க்க போறோம். என்ன சுக்கு அவருக்கே தெரியாது, உண்மையா தெரியாது.
ம்
என்னண்டா அந்த கிஃப்டை வந்து நான் கையில கொடுத்து இன்றைக்கு ஒருக்கா உடைச்சு பாக்க அவற்ற மனம் எப்படி இருக்குதுன்ற பாப்போம். என்ன சுக்கு வேற என்ன சொல்ல விரும்புறிய நீ?
என்னத்த சொல்றது?
ஒரு பாட்டு பாடி விட. நிறைய நாள் இப்ப வந்திருக்கிறேன் பிறந்த நாளுக்காக. இந்த பாட்டை வந்து எவ்வளவு அவர் மிஸ் பண்ணி இருப்பினா ஒரு பாட்டு புள்ள பாப்போம்.
என்ன பாட்டு பாடுறது?
உம் உம் என்ன பாட்டு பாடுற? உப்பா வந்து பாட்டு பாடு. நீ காலமே நேற்று பாடிக்கொண்டிருந்த நீ என்ன அந்த தனுசுண்ட பாட்டு கொட்டட்டும் கொட்டட்டும் கும்மாளம் கொட்டட்டும் அந்த பாட்டு தான். என்ன பாட்டுற?
பாட்டு தான், நான் தனியா பாட மாட்டேன்.
ஆ பாடி காட்ட இருக்கா? ஆ அப்ப நானும் பாடுறேன் பாடு.
பாடுங்க பாடுங்க
எப்படி முகம் நினைக்கிறேன் பாடுற.
பாடுங்க நீங்களும் சரி
ஆ சரி நீ பாடு, நான் பாடுறேன், பின் பாட்டு பாடுறேன்.
சரியா?
சரி.
அந்த பாட்டு தானே அவ்வளோ தெரியா?
ஓ
கொஞ்சம் தான் தெரியும்.
ஆ கொஞ்சம் பாரு, தெரிஞ்ச பிள்ளை பாட்டு பாடினாதான் உனக்கு கிஃப்ட் தருவேன், இல்லாட்டி நான் கொண்டு போயிடுவேன்.
சரியா? கொட்டும் சரியா?
வடிவா பாடம். நிறைய நாள் அப்புறம் வந்திருக்க வைக்கப்படுற பிறந்த நாள்டா அப்புறம்
பின்னால் கவலை வேறு இருக்கு. நம்ம
ஆவியை பார்த்து கொண்டிருக்கட்டும்.
கொட்டட்டும் கொட்டட்டும் முன்மாதிரி கொட்டட்டும் காரணம் யார் புள்ள நல்லவன் சாகதும் கெட்டவன் வாழ்வதும் நம்ம கையில இல்ல. உசுரே நீதானே நீதானே கடலாவும் ஊரே காண. பாட்டு
ஏஆர் ரகுமானம் கேட்டா சரி, இந்த பாட்டு அடுத்த படத்துக்குள்ளதான் கூப்பிடுவேன்.
அப்ப சொன்னார்.
இந்த கிஃப்ட் தந்தாக்களுக்காக இந்த பாட்டை டெடிகேட் பண்ணிருக்கிறார் சோந்தனா சுக்கு.
சரி.
ம் தான் பாவம் தானே.
ம்
ம் ஓகே, இப்போ வந்து இந்த கிஃப்டை வந்து நாங்கள் ஓப்பன் பண்ணி பார்க்க போறோம். எடுத்துக்கொண்டு நின்று போய் கிஃப்டை.
அது
ஆ நான் எடுத்துக்கொண்டுட்டேன்.
ம் ஓ அடுத்துனா
என்ன கிஃப்ட் வந்து பார்ப்போம். முடிச்சு அவளா இருக்கிறியா? சரி பார்ப்போமே.
இன்னும் வருது பட்டியா?
ஓகே, அதாவது வந்து பாத்தீங்கன்னா கிஃப்ட் வந்து இதுதான்.
ஓகே.
இதை வந்து இப்படி வந்ததுன்னு கேட்பீங்களா என்ன? இப்படித்தான் வந்தது. இதை வந்து இப்படித்தான் கொண்டு வரலாம். பொட்டிக்கா சொன்னு வர கேட்பீங்க இல்ல, பொட்டிக்கு ஒன்றும் வச்சு வரையில இப்படித்தான் வந்தது. இதை வந்து நாங்க இப்போ ஓப்பன் பண்ண போறோம். என்ன சுக்கு இந்த கையால ஓப்பன் பண்ணுவோமே.
ம் சரியா?
என்ன நீ ஒன்றுக்கு மேல இல்லாம இருக்க?
இல்ல ஓபன் பண்ண என்னத கதைக்கிறது எனக்கு.
ஆ ஓகே, இப்போ வந்து நான் சுக்குண்ட கையில வந்து கொடுக்க போறேன் கிஃப்ட.
சரி
யார் வாங்கி தந்திருப்பேன் நினைக்கிறேன்.
எனக்கு தெரியும், ஒரு நெருங்கின உறவு தான்.
அவர்கிட்ட தான் காய்ச்சிருப்பேன். கேட்டோடனே வாங்கிட்டேன்.
ஓ கொஞ்சம் கொஞ்சம் ஆனா உடனே வந்துட்டு
உடனே வாங்கி தந்தேன். என்ன பேருன்னு என்ன கொடுக்க சொல்லு பாப்போம். சரி ஓகேயா, எனக்கும் தெரியுமா சொந்தம் அது சுக்குன்னு சொல்லிட்டுது. ஓகே, அப்ப சுக்கு இந்த நிறைய நாள் ஆசையை வந்து இன்றைக்கு நாங்கள் கையில கொடுத்து ஓப்பன் பண்ணி பார்ப்போம். இந்த சுக்கு பார்ப்போம் என்னண்டு. ஹெல்மெட், அதாவது அந்த தலைக்கவசம் பார்ப்போம்.
நீங்க பாபு
நீ தான் ஓப்பன் பண்ண, நீ தான் பிறந்த அப்புறம் யாருக்கும் பேச்சு விழுவுற எனக்கு.
இதை நானே ஓபன் பண்றது.
ஹெல்மெட் நான் மோட்டர் சைக்கிள் எடுத்து வச்சிருக்கிறேன் போலடாக்கு. மோட்டர் சைக்கிள் கூட வெளியால காட்டுவோம். என்ன
ம்
என்னடா இது?
இது
கிரிக்கெட் வழக்கு வைக்கிறது கால கூட்டுற மாதிரி
இது எங்க வைக்கிறது?
என்னடா இது எங்க விற்கிதுடா முதல் இதெல்லாம்?
இதெல்லாம்
எல்லாட்டி இப்படி போடுறது வாக்குள்ளியே என்னடா அப்ப இது?
இது என்ன ஒரு கணக்கு இருக்கு.
ம் கைக்கு ம்
கைக்கு கைக்கு கை.
இது கையை கண்ட இது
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 எங்க வைக்க
காலுக்கு முழங்கால் முழங்காலுக்கு.
இது இது காலுக்கு.
முடங்க? அப்ப உனக்கு பாதுகாப்பா முதல்ல எல்லாம் வாங்கி தந்துடுறாக்கா.
இது என்ன பெருசா கிடக்கு.
நிறைய
இது பெருசா கிடக்கு.
இது என்ன பெருசாக்கலாம்? நீ கொஞ்சம் பெரிய ஆள் தானே.
இதுவும் அதே மாதிரி எனக்கு கொஞ்சம் பெருசு.
இது என்னது போடுறதுன்னு தெரியாது.
ம் இது கவனம் வாங்கி இதை.
தொந்து குட்டி ஆகணும் தெரிந்தானே, தொந்து குட்டி ஆகணும் தெரிந்தா நிற்கணும். என்ன ஹெல்மெட்டை போடுவா அப்போ மோத்துல ஹெல்மெட் போட்டு இந்த முறை பிறந்த நாள் எதிர்பார்க்கலாம்.
ம்
பிறந்த நாள் தாங்கடாங்க கேக் வெட்டாட்டியுமே என்னத்துக்கு கேக்கு வெட்டாட்டியும் பரவாயில்ல, நல்ல கிஃப்ட் கிடைச்சிட்டு உனக்கு.
ம்
ஆமா சு எனக்கு கொஞ்சம் மாதிரி இருக்க போது போடு பாப்பா. டாடி வாங்க. இப்போ எங்களோட டாடி வர போறேன். தொப்பி இல்ல வர மாட்டேன், டாடி தொப்பி எடுக்க போறேன். சோ அந்த நுவரெலியால நடந்து நாங்கள் போடுற மாதிரி ஜாக்கெட் அப்படி இல்லை, வடிவா இருக்கிறா. ஆனா ஒரு பஞ்சு ஓ வடிவா இருக்கிறா, நல்லா இருக்கு.
சரி, அடுத்தது.
இதெல்லாம் போட்டு இந்த செய்து காட்ட போறேன் நீ பாப்பா. அடுத்து என்னண்டு நானும் ஒருக்கா போட்டு பார்க்கணும்.
சரி போடுங்க.
நுவரெலியா காரனா கொண்டு அது என்ன
ஆ குத்தி வரேன். வருங்க.
எப்படி இருக்கு நம்ம ஐயோ பயமா கிடக்கு. என்ன பாக்கி நல்லா இருக்கு. ஆனா நல்ல கலரும், ஆனா பஞ்சா இருக்கு. என்னடா நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, பாதுகாப்பா இருக்கும்.
தலைக்கு பாதுகாப்பா.
என்ன அப்பா பார்க்க முருக்கா போட்டு பார்ப்பேன் சரியா வேற.
ம்
அப்பா பார்க்கலாம் இன்னும் படிவா இருக்கும் குட்டி மண்டைக்கு. ஆனா உன்ற கண்ணாடி இதுகளுக்கு எல்லாமே இது நல்ல அமைப்பாகவும் படிவாகவும் இருக்கு தெரியுமா? சொக்கு பாப்பா இது என்ன கூட்டி குறைக்கலாம் சொக்கு நல்லா இருக்கு. ம் நல்லா இருக்கு, இன்னும் நல்லா இருக்கு.
சரி
ஓகே சுக்கு, அடுத்ததான் நாங்கள் இது கிடக்குற உடைச்சு பார்க்கறதுக்கு முன்ன முன்ன ஒரு கேள்வி கேட்போம்.
சரி கேளுங்க.
உனக்கு வந்து தெரியுமா இந்த கிஃப்ட் வந்தது? ஆ
தெரியா, ஆனா நான் கேட்டேன். கேட்கும்போது ஓமன்னு சொன்னேன். அதுக்கப்புறம் அது சோர்ந்து நான் சும்மா நான் வீட்டை வேண்டி தர மாட்டேன்னு இப்படி அப்படி செய்யணும். அப்புறம் வீட்டையும் சொன்னேன், இதெல்லாம் மட்டும் தோடக்கூடாது, விழுந்தா அப்புறம் ஆபத்துண்டு ஓ சொல்லி நான் நினச்சி சரி நான் வராதுதான்ண்டு.
ரெண்டு சியா
அன்றைக்கு வந்துட்டு
கொஞ்சம் சற்று எதிர்பார்க்கல என்ன பாவமோ.
ம் இவன் சொல்லி கொண்டிருக்கிறான், டிஷர்ட் தான் எடுத்துறோம், டிஷர்ட்
அதே நான் கேட்டேன் இல்லை சொந்த குட்டி சுக்கு வெளுக்கிற வேலைக்கு கடைக்கு போய் டிஷர்ட் எடுப்போம் வந்து.
நான் வெளுத்துட்டுட்டேன்.
ஆனா
சுக்கு உண்மையா விஷ் பண்ணினார். அதே எங்க
ஏன்னா நெருங்கின சொந்தம்.
நெருங்கின சொந்தமா விஷ் பண்ணினாரு.
அது அப்புறம் ஐயா மாமா, டென்மார்க் அம்மா, அப்புறம் அம்மா அப்பா, அப்புறம் சுமனண்ணா, சோந்துண்ணா.
ஆ ஆ நான் ஒரு நாள் பக்கத்துல நிக்கிறேன் தெரியுது.
நீ இப்பதான் கொஞ்சம் மிஸ் பண்ணவா?
பள்ளிக்கூடத்தால வந்தாலும் விஷ் பண்ணினாரு.
அதான் சொன்னா அஸ்பின் அது கொஞ்சம் ம்
சரி, ஆ கொஞ்சம் விஷ் பண்ண. ஓகே, ஆ பிரச்சனை இல்லை. என்ன அங்க அப்ப பார்க்க அப்ப பார்க்க முன்னால காட்டி விடக்கலாமாண்டு பார்க்கலாமான்னு பார்த்தா ஆ வந்துட்டாரு.
ம் அப்பப்பா ஓடிட்டார். வந்துட்டேன் வந்துட்டேன் வாங்கோ
தொப்பியும் வந்து மாத்திட்டார் போலடா அப்பப்பா.
கரெக்டா
ஆனா இந்த முறை வந்து அந்த ஆக்கள் ஒன்றும் கலகலப்பு இல்லாம கேக் எல்லாம் மட்டும் அது ஒரு மாதிரி தான் இருக்கு மனசுக்கு.
ம்
இந்த மாதிரி
பரவாயில்ல வாங்க.
மேரி
இங்க அப்பாவுக்கு
இவ்வளோ கண்ணு கலவாரமாக கிடக்கு.
எங்க இப்ப முடல் தொப்பியோட வந்துருக்கிறாரு.
ஓ முடல் தொப்பி இப்படி முடல் எல்லாம் உள்ளுக்கு வச்சு அடைஞ்சு கிடக்கு.
உள்ளுக்கு கூட கோயிலாடி இழுத்து விட இல்லையோ நீங்க? இந்த பாத்தீங்கன்னா இந்த தொப்பியில தான் உள்ளுக்குமே உள்ளுக்க நிக்குதுன்னு பார்த்தா இல்ல அப்படி முடலா ஆ முகத்தை மறைக்குது என்னன்னாப்பா.
இல்லை இல்லை சுருக்கி இல்லை, அது அப்படிதான் சொல்லி செய்விக்கணும். நீளமாக வரக்கூடாது, சின்னதாக இருக்க ஆ அதான் அதான்
ஒரு செகண்ட்.
ஆ எப்படி ஏ எங்க போற பிள்ளை? அப்ப இந்த சுக்கு குட்டி பிறந்த நாள் இல்ல
ஏன் ஐயா இப்போ நீங்கள் என்ன போகிறாங்க? இது என்ன அவன்?
இதப்ப உங்களுக்காக ஒரு வெளிநாட்டுக்காரர் வந்து அனுப்பினேன்.
அது எனக்கு நல்ல அவன்
ஓ ஏனெண்டா வெயிலத்துக்கு தெரிய கூடாதாம். இதை வந்து போட்டு கொடுக்க போட்டு போக.
வேண்டாம் வேண்டாம் வேண்டாம். இது என்ன அவன்?
இது கால் போட்டுறது
இதெல்லாம் கால் சுக்கு அடுத்து கொடுத்தாரு.
ஆ
பேச.
சப்
ம் நான் பாக்குறேன்.
சர்ப்ரைஸா
சர்ப்ரைசர் இல்லைங்க, சர்ப்ரைஸ். சரி ஓகே எடுத்து பார்ப்போம். சு
ஒரு சிரிப்போட நிற்கிறான் பேரமா தூக்கி கொண்டு.
அம்மா எந்த கடை உள்ள இதெல்லாம் நாங்கள் படங்கள்லாம் பார்த்து நாங்க இது நேர்லயே வந்துட்டு இது படங்கள் அப்பப்பா உன்னை எப்படி ஆர்வமா இருக்கிறேன்.
என்ன அவன் உடனே அதிலிருந்து வாப்பம்
லைட் பத்து.
சப்பா அது என்னடா காலில் போட்டு ஓடுறதா? இது நான் படங்கள்ல பார்த்து நான் குனிஞ்சு குனிஞ்செல்லாம் போவினும். இது இவ்வளோ களவு இந்த கால்.
ஓ அளவுதான்
அப்புறம் என்ன?
ஒரு அந்த படத்தில் போகிற மாதிரி அந்த இல்லில் போகிற மாதிரி
அட்ஜஸ்ட் பண்ணலாம் போல இதுக்குள்ள. இங்க இருக்கு இங்க இருக்கு இல்ல
ஓ இப்ப அப்பா அம்மாடி காட்ட பிறகு போட்டு
நான் ஓடி காட்டையில் இல்லை சொல்கிறேன்.
இந்த லைட்டும் பார்த்ததெல்லாம்.
ரைட்டும் பத்து
ஆனா இதெல்லாம் நல்ல விடையா இருக்கும் தெரியுமா? என்ன நல்ல குவாலிட்டி.
என்ன
ரொம்ப என்ன பேரும்.
பாபு
ஆமாப்பா பாத்தீங்களாப்பா தலைக்கு போட்ட கூட இந்த பல்லுக்கு நல்லா கிடக்காது.
என்ன பாரு தலைக்கு போட்டாலே இதான் ஓட போகுது.
சில்லுல பிரேக் இருக்கும்.
புறைய கிடக்கு இங்கே இதை எடுக்க சரி, இதை எடுக்க உடனே புறை
பிரேக் எல்லாம் இருக்கு அதுக்கு.
இல்ல, இது நாங்க தான் காலால.
அட்ஜஸ்ட் பண்ணி ஓடுவி ஓடுவியோ நீ முதல்?
இவன் ஒரு ஓடுவான் இல்லை. ஆனால் இந்த இடத்துல ஓட இல்லாது சொல்லு.
என்ன ஆனா என்ன பொருள் எடுத்து கொடுத்தாலுமே உண்மையாவே சுக்கோ வந்து பாராட்டணும். அப்படியே கவனமா வச்சிருக்கிறது உண்மையா தான். ம் ஓ ஆள் நல்ல பாதுகாப்பு.
ஆள் வரை பாதுகாப்பு
ம்
அவன் எல்லாத்தையும் போட்டி போறக்க ஓடி காட்ட போறேன் இப்ப சுக்க எங்களுக்காக.
ம்
நல்லா இருக்கு உண்மையா நல்லா இருக்கு. நான் இதை எதிர்பார்க்கல.
எங்கே அவனை ஓடி காட்ட சொல்லி எழுதியில.
ஓடி காட்ட போறேன் பாருங்க. நல்லா இருக்கு உண்மையா நல்லா இருக்கு சூப்பரா இருக்கு.
ம்
இது பார்க்கும்.
அதை சரியான பாரம் என்ன
உனக்கு என்ன செய்யுது?
இதெல்லாம் நான் போன்ல தான் பார்த்தேன், நேர்ல வருமென்று எதிர்பார்க்கல.
எப்படி அவளுக்கு நல்ல சந்தோஷம்.
சரி கையெடுல. நல்ல சந்தோஷம்.
நான் நல்ல சந்தோஷம்.
உண்மையா அந்த கிஃப்டை வாங்கி கொடுத்த எல்லாருக்குமே அவருக்கு
நான் முதல்ல நான் சொல்றேன்.
சொல்லு சொல்லு.
ஓ நான் அளவு கேட்க இருங்க.
அல்லாத விட அல்லாத இருக்கா. சரி நன்றி சொல்லுங்க பாப்போம்.
நன்றியா? நன்றி. நீ மாட்டேன்னு சொன்னா நன்றி சொல்லுவேன். நன்றி.
உண்மையா வந்து சுக்குக்கு இந்த கிஃப்டை வாங்கி கொடுத்தது உண்மையாவே பெரும் சந்தோஷமா இருக்கு. ஏன்னா இந்த முறை உண்மையா கேக்கு கூடி வெட்டாம இருந்த நாங்கள். ஆனா அது அது கூடி வெட்டியிருந்தாலும் சுக்குக்கு இவ்வளவு ஒரு சந்தோஷம் கிடைச்சிருக்கும். ஒரு ஏன்னா சுக்கு குட்டி அதே விட இது ஒரு
ஃப்ரெண்ட் என் ஹஸ்பண்டும் கிஃப்ட் தந்தவர் வீட்டை கொண்டு வந்து. அதை நான் நாவல இருந்து நான் பார்ப்போம் பார்ப்போம்டா.
அங்க உள்ள
அப்ப நான் வேலைக்கு பிச்சு பார்த்துட்டேன்.
நீ பிச்சு பாக்குறதுல
பிச்சு பார்த்துட்டான்.
அஸ்வின் வா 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 அஸ்வின் வா
அவன் ஃபர்ஸ்ட் கூப்பிடுறேன். அஸ்வின் பா
ஓடி ஓடி ஏசுண்டா ஒன்று யோசிச்சா வா.
உள்ள வா வா வா
பா வா அஸ்வின் பா.
வா.
சினிமா என்ன யோசிக்கிறா வா.
வர்றான் அஸ்வின். என்ன
பெஸ்ட் ஃப்ரெண்ட்
ம்
பெஸ்ட் ஃப்ரெண்ட் அம்மா சுண்ட ஃபுல்லா படிப்பீங்களா?
நேசர்ல இருந்து ஒண்டா படிக்கிறோம். ஃபுல்லா படிக்கிறோம், ஒண்டா படிக்கிறோம்.
ஆளை பார்க்க குட்டி கேக்குறாங்க, ஆளை பார்க்க தோற்று பாக்குறாங்க. என்னப்பா அஸ்வின், அப்ப என்ன வேலை சுக்குக்கு என்ன கிஃப்ட் வாங்கி கொடுத்த நீங்க?
ஒரு கொம்பாசு கணக்கு ஒரு ஒரு சிண்டல பை தான் எனக்கு கணக்கு சமம்.
கணக்கான பாரு, அதெல்லாம் நீ உடைச்செல்லாம் காட்டி கொண்டு கடை வேண்டாம், நீ உனக்கு தெரியாம உடைச்சிட்டு.
நான் நாவல இருந்து நான் என்ன வச்சிருப்பான்னா நான் பிச்சுட்டேன்.
சரியா பரவாயில்ல. அப்ப அஸ்வினுக்கு என்ன சிறப்பு?
அவருக்கு ஒரு நன்றிய சொல்லிக் கொள்றேன்.
சரி ஓகே அஸ்வின் வடிவா இருக்கும். இது நல்லா இருக்கு, இருக்கு.
கதைக்க மாட்டான்.
ஓ அவன் கேட்க மாட்டேன், கொஞ்சம் வைக்க மாட்டேன்.
கண்டோடு கேட்க மாட்டேன், கண்டோடு கேட்க மாட்டேன்.
அப்ப இதை வந்து நாங்கள் சுக்கு குட்டி அப்ப என்ன ட்ரை பண்ணி பார்ப்போம் இருக்கா?
ம் ட்ரை பண்ணி பார்ப்போம்.
என்ன
ஓகே
அப்போ இதெல்லாம் தலைக்கு போகிறதா ஓ
எனக்கு வா இது வந்து தலைக்கு போடணுமாப்பா. இது வந்து அந்த இந்த கவசங்கள் காலுகளுக்கு போடுறதா, கை முழங்காலுக்கெல்லாம் போடுறதுக்கா நல்லா இருக்கும்.
ம் ம்
நல்லா இருக்கும், சூப்பரா இருக்கும்.
சரி நாங்க
நல்லா கலர் மேடா வேற்ற அதே விட.
அப்போ அவளுக்கு போட்டு பார்ப்போம்.
ஓ எல்லாம் ட்ரை பண்ணுவோம்.
ட்ரை பண்ணுவோமே. ம் வா.
ஆ
ஓகே இப்போ பார்த்தீங்கன்னா சுக்கு நாங்கள் விளக்குத்தியாச்சு. இந்தா சுக்குண்ட காட்சியை ஃபுல்லாக காட்டுங்க, ஃபுல்லாக காட்டுங்க.
அப்போ பிடிச்சி அவன் ஒரு நாள் தள்ளி விட போகிறான். அங்கே நேராக திரும்பி
இல்ல அது பழக்குனர் வந்திருக்கணும். இப்ப சுக்குக்கு வந்து இந்த சைக்கிள் வந்து ஓட தெரியாது, பெங்கால நம்பி விட மாட்டேன் சுக்குவ.
நீ நேராக திரும்பி நல்லா பயப்படுறா.
சும்மா இல்ல வலிக்கணும் போயிடுவேன்.
வழிகொண்டு போவேன், அது வேணும் போ.
ஆட்டா நாண்டி.
சரி சரி வா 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 வா. வேலை பேர் இங்க வா.
உய் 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 என்ன பண்ணா?
உய் விடு விடு இருக்காது.
நாண்டி பின்னால தள்ளுறா, இங்க வா.
ஆனா அது இந்த வரைக்கும் செத்தாகாது கூட அங்கே
வந்து ஒரு ஆளை வந்து கூப்பிட்டு இருக்கிறோம் நாங்க வந்து சுக்குக்கு வந்து பழக்கி கொடுக்குறாக்காவ.
வாங்க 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 வாங்க. என்ன பழகி கொடுங்க. இந்த
வா
அமெரிக்காவில இருந்து இறக்கி இருக்கிறோம்.
வாங்க வாங்க, உங்களை உங்களை
வாங்க, உங்களை தான். வாங்க வாங்க.
உங்களை என்ன பெருசா பிடிப்பாங்க. வாங்க, எடுங்க எடுங்க எடுங்க. ஆ அதை பிடிங்க.
என்னைய பழக்கி கொடுங்க.
நீங்களாம் சுக்கு பொறுத்த நினைக்கிறீங்க.
சரி, சுக்குக்கு சொல்லிக் கொடுப்போமா என்ன மாதிரி? சுக்கு முதலாவது உண்மையை பழக்கம் முதலாவது. சரியா? என்ன தம்பி நீங்களும் வாங்க.
இல்ல
சரியா? காலை தூக்கி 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 ரைட். அடுத்தது தூக்கி, அடுத்து அடுத்து ரைட் ரைட் ரைட்.
தள்ளி விட்டு
நடக்க பழகிட்டா முதல்ல.
சில்லுடா சில்லுங்க.
வளைஞ்சிட்டு
சுக்கு களைச்சு போயிட்டாள். இப்ப முதல் கட்டமா இருந்தாலும் இது ஓடுறதுக்கு சொல்லி கொடுக்கறது, நடக்க தான் சொல்லி கொடுத்தது.
நோடி இந்த விழுந்துரு.
அந்த நடையிலேயே களைச்சு போச்சு. என்ன சொல் களைச்சிட்டியே? திருப்பி அப்படி ஒழும்புமா? மெது ஒழும்பும் முதல்
ஒரு கோடை விட்டு விடுங்க ஆட்டியாரு.
இப்ப அடுத்தொண்டு வரேன் அப்படியே நைன்.
இந்த ஆட்டோ உனக்கு தேவையா? நீதான் கேட்டது.
சரி, அப்படி முதல் காலை வச்சு ஓடுன்னு பார்ப்போம். Right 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 ah right right right
ஓடு, இது கையை விடுங்க நீங்க விளையாட்டு போடலாம்.
இது கிட்ட வரமா
right right. அப்ப திரும்ப திரும்ப மற்றவன் திரும்ப. Right right, come on come on come on.
அதான் சுக்கு சுக்கு
சாடையா குனிஞ்சோண்டு
விழுந்தா பிடிப்பன்.
கிட்ட வாடா.
ஆ ரைட் ரைட் ரைட்.
அப்ப அந்த தலையில
காலை தூக்கி தூக்கி வை.
ஐயோ ஐயோ கடவுளே.
இது கையில போட்டுதான்
நான் சொன்னா இது தேவை விழுந்தோன்னு எங்க இந்த முளைக்கு ஆடி வரும்.
அதான்.
இது தேய்ச்சிட்டு இந்த தேய்ச்சிட்டு
சரி
திருப்பி திருப்பி
சரி,
அதுக்கு அப்பாவுக்கு
திருப்பி ஓடுங்க.
திருப்பி இல்லை
போட்டு ஓட விட்டுருக்கலாம்.
ஆ அளவில்லை.
தூக்கி நீங்க வாங்க.
இல்ல இல்ல என்ன எதையும் விழுந்து விழுந்தான் பழகணும்.
ஆ
சைக்கிள் ஆரம்பத்தை பழக எத்தனை நேரம் விழுந்துருக்கும்.
என்ன அதை திருப்பி விழுது அதுக்கு
காலை தூக்கி தூக்கி போடாது.
அது கிட்ட வேணா விழுந்துரும்.
காலை தூக்கி வை. தூ தூ ஒரு ஒரு
சுக்கு விடாம குனிஞ்சு ஓடு படக்கு படக்கு.
வடைய உயர்த்தி தூக்கு, காலை உயர்த்தி. ஆ என்ன வேண்டும்?
விழுந்துடான் பின்பக்கத்தை நல்லா
முதல் முதல் ரெண்டு காலையும் அப்படி இப்படி தூக்கி தான் பழகணும். தூக்கி தூக்கி வச்சு தான் ஓடுறது. சரியா? ஓடி ஓடி போட்டு வா.
ஐயோ ஓட வேணாம். ஐயோ இதுல இந்த ஓடினா பிரச்சனை இல்லை, இங்கே தெரியும்.
சரி, காணும் காணும் வேணா. ஒவ்வொரு நாளையும் கொஞ்சம் கொஞ்சம் டைம் பழகினா சரி. அப்படி போ போ. ம் ரைட், தூக்கி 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 ஓடுற மாதிரி.
வேண்டாம் வேண்டாம் காணும் வேண்டாம் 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 வேண்டாம்.
அப்படி தூக்கி முதல் நடந்து பழகிட்டு தான் அப்புறம் ஓடுறது.
ஜோக்கு தான். ரெண்டு பேரும் எனக்கு பொருத்தம் பண்ணாங்க.
சரி, இந்த கதிரை கொடு.
சுக்குக்கு ரெடி கொடுக்குற காசு அவர்தான். சரி, இந்த சுக்கு கலைச்சி இருக்கா?
சரி
அப்ப அப்படியே இருக்கு.
அவன் இப்போ உரிய இந்த அளவில் விழுந்தோம் புறான எப்படி இருக்கும்?
இல்ல முதல் முதல் கட்டமா
ரோட்டுக்கு போனா சரி
தான்.
நடக்க பழகணும்.
ஓ
இந்த சுவை போட்டு நடக்க பழகி பிறகுதான் தவண்டு ஓடி
நடக்க
ம் நாளைக்கு போட்டு வந்து நீ தவண்டு வா.
நிறைய இருக்குது. அதோட குறைஞ்ச உடம்பு.
இதுதான் கவலைப்பட போறான்.
ம்
சுக்கு எப்படி இருக்கு அனுபவம்
ஐயோ நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
சொல்ல.
நல்லா இருக்கு, நல்லா களைச்சு போனானா இந்த தம்பி குப்பண்டு பேர் இருக்குது.
சரி வீடியோ முடிப்போமே.
ஓகே சரி ஓகே.
ஆ
சுக்கு ஆசையை வந்து நாங்க நிறைவேற்றியாச்சு சுக்கு.
கண்டிப்பா.
ஓகே, அந்த கிஃப்டை வாங்கி கொடுத்த அவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. ஓகே, இன்னும் ஒரு புது வீடியோலாம் சந்திக்கிறோம். ஆ இல்ல இல்ல அப்படி சொல்லக்கூடாது, பாத்தீங்களா மறந்து போனேன்.
ஏ இன்றைக்கு பிறந்த நாள்.
சுக்குக்கு பிறந்த நாள் இல்ல இன்றைக்கு, கேக் நிறைய தெரியல.
ம்
ஓகே, வீடியோ பாக்குற எல்லாருமே வந்து சுக்குவை மறக்காம விஷ் பண்ண விடுங்க.
பிறந்த நாள் வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொள்ளுங்க.
அப்படி
சரி சரி சரியா?
ஓ
Okay okay bye.
Okay bye.
பாய்.